அவர்கிட்ட போய் என்ன போய் கேட்கறது என்னன்னு சொல்லி.
சொல்லுவோம்,
நகாப்பழ வியாபாரி,
வெங்காயம் எப்படி உருவாகுது நல்லா போகுங்களா?
ஆ ஆ.
நகாப்பழ வியாபாரி, நகாப்பழம் வித்து பெட்ரோல் வண்டி வாசல்.
<laughs>
நகாப்பழ வியாபாரி இன்னைக்கு
நகைப்பழ வியாபாரியா?
வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு விட்டுட்டாரு.
அவர் வியாபாரி, கப்பல் வியாபாரி,
ஆ ஆ ஆ.
ரெடி பண்ணிட்டு இன்னைக்கு நகாப்பழத்துக்கு போகல, அதனால அந்த கேபி போட்டுன்னு வண்டி வயசு பேசி விட்டுட்டாரு.
பிஸ்னஸ் மேனேஜர் இருக்கிறாங்க.
இன்னைக்கு நகாப்பழத்துக்கு போக மாட்டாரு அவரு.
Business magnets.
வியாபாரத்துக்கு விட மாட்டாரு. ஆமா,
ம்.
சுதந்திர தினத்துல லீவ் விட்டுருக்காங்க, இன்னைக்கு வந்திருக்காங்க.
என் மைக்காரி
சுதந்திர தினத்தன்னைக்கு இப்படியெல்லாம் வெங்காயம் மஞ்சிட்டு இருந்தீங்கன்னா எப்படி?
எங்க முருகன் மாமா இன்ஜினியர் முருகர் வந்து வேற போடுறாரு.
ம் ம்
அப்புறம் அது ஒரு எங்க அசிஸ்டன்ட் சென்டர் நாகராஜ் இதோடு போடுறாரு, இந்த வேரோடு போடுறாரு.
ம்.
ரெண்டு பேருமே நல்லா இல்லை. இப்படி பண்ணாங்க பணம் கொடுக்க மாட்டாங்க, அடி வாங்க கொடுக்க மாட்டாங்க.
என்னடா நடந்தது? அவன் என்னமோ சொல்லிட்டு இருக்கிறானே.
வெங்காயம் மாதிரி தெரியலையே இன்னைக்கு வாங்க.
ம் ம்
மெக்கானிக், அவர் மெக்கானிக் மேலே தட்டுறது தெரியுங்க. வெங்காயம் இன்னைக்கு தூசுங்க அவரு.
ம்
என்ன பண்ணுறது?
ம்
டெய்லி நாய்க்கர் தம்பிங்க அவரு.
ம். யாரு? முருகன் அண்ணா?
ஆ, மெக்கானிக் மெக்கானிக் முருகன்.
ஆ. ம்.
போண்டா முருகன் இன்னைக்கு காணாங்க.
அது யாரு?
நான் போய் ஸ்கூலுக்கு போன துணி போய் மாத்திர போய்.
அது யார் போண்டா முருகன்?
அவர் மேஸ்திரிங்க.
ம். இவருக்கா?
ம். உரிச்சல் தங்கராசுங்க காணுங்க எனக்கு.
ம். உரிச்சல் தங்கராசு.
உரிச்சல் தங்கராசு அவரு.
எல்லாம் பட்ட பேர் பயங்கரமா வச்சிருக்கே.
அடமொழி.
ஆ.
கருப்பு எடுத்து உட்காரு பக்கத்துல, கருப்பு எடுத்து உட்கார பக்கத்துல அரிடா பேர் கருக்கு.
ஆ? கருக்கா? ம். இது பேரு, இது பேர் கருக்கு இல்லை, இது பேர் ரம்பம்.
அது ரொம்ப இல்லை, தனியாக வச்சா ரொம்ப உச்சியில் வெட்டினா கருக்கு கருக்கு.
ஆ. ஆ, கருக்கு. கருக்குங்கிறது பனைமட்டையில் வர்றது தான் கருக்கு. ம். ஃபஸ்ட்டு அதை வச்சு தானே அறிஞ்சிட்டு இருந்தது. அதை ஏன்டா ஓலை விடுது?
நீங்கள் ஏன் இவ்வளோ அழுகுறீங்க? போய்
ம். அது எங்கேயோ ஓலை விடுது.
வீட்டுக்கு 5-6 நாள்
அங்கே ஏற்கனவே வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஒன்று இருக்கே, அதுவும் ஓலை விட்டுட்டு தான் இருக்குது.
வீட்டில் 2-3 நாய் இருக்குது.
ம். ஆ
வீட்டில் 2-3 நாய் இருக்குது உழை விட்டு.
ஆ. ஆமாம் ஆமாம், அதை ஆறு நடிச்சா போதும். ம். ஆ. ம்.
கூலி படத்துக்கெல்லாம் போகலடா. கூலி படமா?
ம்.
கையும் ஓட மாட்டேங்குது.
கூலி படத்தை பேசுற.
கையை ஓடுது அவங்க பாருங்க. மெக்கானிக் கை ஓட மாட்டேங்குது இல்லாமல் மக்களே.
ஆ.
வெங்காயம் பறிக்க முடியல.
ஏ
ஒரு வாரம் பாட்டு பாடுறாரு, வெங்காயம் மாதிரி போல வெங்காயம் மாதிரி போல. இங்கே வந்து பார்த்தா வெங்காயத்தையே பாட்டு கொண்டிருக்காரு.
ஆ நல்லா இருக்குதுங்கிறாங்க ஒரு சில பேர், ஒரு சில பேர் நல்லா இல்லைங்கிறாங்க.
தெரியல, ஒரு டைம் பார்க்கல.
ஆ
ரசிகனாக பார்த்தா சும்மா பார்த்தா பார்க்க முடியாது.
ஆ
கதை தானே கதைக்கும் போகிறது.
எடுக்கிற கதையவே தான் எடுத்து எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க எல்லாமே.
ஆ, டைட்டில் பேர் கூட மாறாம வச்சிருக்கானுங்க.
ஆ
அது பாஸ் ஆக பரவாயில்ல.
கூலின்னு படம் எடுக்கிறது பெருசு இல்லை, படம் வந்து கதை
ம்
கதையாசிரியர் போங்க.
எழுத தெரியுது.
கதை
பழைய கதையவே
ஒரு ஆ ஆ சொல்லுங்க, கூலி படத்தோட ரிவ்யூ சொல்லுங்க பார்க்கலாம்.
அங்கே இருக்காரு, அங்கே இருக்காரு மெக்கானிக். ப்ளூ சட்டை மாறன்,
கூலி படத்துக்கு எல்லாம் பாட்டு,
<laughs> இது ப்ளூலயே கோடு போட்ட சட்டை மாறன்.
ப்ளூ சட்டை மாறனுங்க அவரு.
ஆ
கூலி படத்தை பாட்டு வந்து கதையே இதே சரியில்லை, கதையும் கிடையாது.
ஆ
கூலியில் ஹீரோ யாருங்க? கூலி ஹீரோ யாரு கூலி படத்தில்?
இல்லையே
ஆ
தெரியலையா? ஆ, இவர் தான் ப்ளூ சட்டை.
சொன்னாரு
கூலி படத்தோட ஹீரோ யாருன்னு தெரியல, ஆனா கூலி படத்துக்கு ரிவ்யூ கொடுக்குறாரு.
படமே சரியில்லைன்ட்டார் ஒரு கஸ்டமர் பார்த்து வந்து சொல்லிடுறாரு.
கஸ்டமரா?
கஷ்டம்,
அது ரசிகர். அது
என்ன பண்ணுறது? அவர் பிடிச்ச படி ஸ்கூலு கற்பாத்தில் இருக்குதுங்க.
ம் அவர் படித்த ஸ்கூல்ல ரசிகருக்கும் கஸ்டமருக்கும் வித்தியாசமே தெரியலையே.
அவங்களுக்கு அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கஸ்டமர் இங்கிலீஷ் அந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க.
ஏய், நாங்களும் அந்த ஸ்கூலில் தான் படிச்சிருக்கிறோம், நீயும் அதே ஸ்கூலில் தான் படிச்ச.
ம், என்ன பண்ணுறது?
ம்
முருகன் படிக்கிறப்ப எந்த டீச்சர் இருந்தாங்க தெரியலையே.
நாங்கள் படித்த ஊர்லையெல்லாம் இப்படித்தான் வெங்காயம்
ம் அவர் படிக்கும்போது எந்த டீச்சர் இருந்தாங்கன்னு தெரியாது இல்லை. ஆ எங்க கைகாட்டியா?
கற்பனை
ம் காட்டுப்பாளையம் ஸ்கூலில் அப்போ நான் போகாமல் இங்கே எல்லாம் போயாச்சு. காட்டுப்பாளையம் ஸ்கூலுக்கு போகாத ஆளே இல்லை.
ஒன்றும் படிக்காததான் இருக்குது. போய் என்ன பண்ணுறது? இல்லை, எவனும் படிக்க சாமி.
எவனும் படிக்கல. ஓ கட்டுப்பாளையத்து ஸ்கூல் ஒழுக்கமே கிடையாது.
ஸ்கூலெல்லாம் வளர்க்குந்த
ஆ ஸ்கூலெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. முன்ன இருந்ததை விட இப்போ நல்லா மாற்றிட்டாங்க.
அந்த கலையரசன் கேட்டு பாரு என்ன சொல்றேன்.
பாத்ரூம் போற அழகா
அவனுக்கு என்ன தெரியுங்க, அவன் சின்ன பையன்.
என்னப்பா இவ்வளோ வேக்கியான பேசுகிறான் பார்த்தீங்களா?
ஆ ஆ
நழுவிட்டான் பாரு வடக்க.
ஓடியே போயிட்டான் வீட்டுக்கு.
சத்தம்லாம் எவனா
அவனும் துணி மாற்றிட்டு மாற்றிட்டு வரேன்னு.
ஆ ம் சத்தம் கீது போட்டுட்டாக்கி டப்புன்னு பிடிச்சி உட்கார வச்சிருவீங்களாச்சு.
சத்தம்லாம் வீட்டுக்கு பாரு. வெங்காயம் போட்டு வாங்கி
ம் ம் என்ன சொன்னது?
அவன் இந்த பக்கம் கோயில் இருந்தான். நம்ம இவர் போய் ஸ்கூலில் தொலைகிட்டு இருந்திருக்கான் கூப்பிட்டு வர போயிட்டு அப்பளைய.
ஆ ஆ ஆ
அவனு பார்த்தா இந்த பக்கம் கோயில் இருந்திருக்கானுங்க.
ஆ
மணி அடிச்சிருந்தான் கோயிலில்.
ம்
போயிட்டு இருக்காரு.
போய் வாங்கிட்டு வருதாம்மா.
அதுதான் காட்டு பழையமே போயிருக்காங்க.
ஆ?
எப்படி அப்படி அப்படி என்னடா தெய்வால காமி பார்க்கலான்னு வந்தேன்.
இதான் சொன்னேன். தீபா தான் திரும்பி உட்காந்துருக்கு.
எங்கால போய் ஆட்டு மூஞ்சி காட்டு.
அட கேமரா மறைச்சிக்கிட்டு எந்த போய் பார்க்குற நீ?